இதனால தான் இரவுல தனியா பழைய மயானம் பக்கம் போக கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அங்கே ஒரு சின்ன குழந்தை மாதிரி உருவம் தரையில படுத்து கிடக்குது. முகம் நிழல்ல மறைஞ்சிருக்கு. யோசிக்காமலே சந்திரன் அந்த குழந்தைய கையில எடுத்து துணியால சுத்திக்கிட்டு பாக்குறாரு. அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. வீட்டுக்கு வந்தவுடன் சந்திரன் ரொம்ப டயர்டா இருந்ததால அந்த குழந்தைய ஹால்ல சோஃபாவுல வச்சுட்டு காலையில பாப்போம்னு நினைச்சிட்டு படுக்க போகிறாரு. ஆனா இரவு 2 மணி அளவுல டக் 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 வாசல் கடுமையா தட்டுற சத்தம். சந்திரன் பயம் கலந்த கோபத்துல எழுந்து கதவு திறக்கிறாரு. ஆனா வாசல் முன்னாடி யாருமே இல்ல. யாரடா இவ்ளோ ராத்தி வேலை பார்க்கறது முணுமுணுத்துக்கிட்டே திரும்ப வீட்டுக்குள்ள போறாரு. அப்படி திரும்ப நுழைந்த உடனே ஹால்ல இருந்த சோஃபா பக்கத்துல ஒரு கருகிய உருவம் நிழலா நிக்குது. முழு உடம்பும் எரிஞ்சது மாதிரி கருப்பு புள்ளியாக. கண் மட்டும் சிவப்பு. அது மெதுவா சந்திரனை நோக்கி திரும்புது. அதுதான் சந்திரன் குருதி உறையிற மாதிரி பயப்படுறான். அந்த கருகிய உருவம் வாயை கொஞ்சம் திறந்து மெதுவா கேக்குது. என்னோட சகோதரனை குட்டு.